Hi friends, welcome to Halima vlogs. இன்றைக்கி என்ன கதை கேட்க போகிறீங்கன்னா, தெனாலிராமன் கதைகள், பாத்திரம் குட்டி போட்ட கதை. விஜயநகரத்தில் ஒரு சேட்டு வசித்து வந்தான். அவன் வட்டி தொழில் நடத்தி வந்தான். மக்களிடம் அதி அதிக வட்டி வாங்கி வந்தான். அதாவது ரூபாய்க்கு ஐம்பது பைசா வட்டி. இதனால் வட்டி அவனிடம் பணம் வாங்கும் மக்கள் அவதியுற்றனர். இதை அறிந்த தெனாலிராமன் இந்த சேட்டை நயவஞ்சகமாக திருத்த திட்டம் தீட்டினான். அந்த சேட் பாத்திரங்களையும் வாடகைக்கு விடுவதுண்டு. ஒரு நாள் தெனாலிராமன் சேட்டை சந்தித்து தன் மகனுக்கு காதணி விழா நடைபெறுவதாகவும் அதற்கு சில பாத்திரங்கள் வாடகைக்கு வேண்டுமென்றும் விழா முடிந்ததும் கொண்டு வந்து தருவதாகவும் கூறினான். அப்படியே சேட்டும் பாத்திரங்களை தெனாலிராமனுக்கு கொடுத்தான். சில நாள் கழித்து தெனாலிராமன் அந்த பாத்திரங்களோடு சில சிறிய பாத்திரங்களையும் சேர்த்து கொடுத்தான். இதை இதை பார்த்த சேட், நான் பெரிய பாத்திரங்கள் மட்டுமே தானே கொடுத்தேன். சிறிய பாத்திரங்களை நான் கொடுக்கவில்லையே, அவற்றையும் ஏன் கொடுக்கிறாய் என்று கேட்டான். அதற்கு தெனாலிராமன், உமது பாத்திரங்கள் குட்டி போட்டன. அவற்றையும் நான் உம்மிடம் கொடுப்பதுதானே முறை. ஆகையால் தான் அவற்றையும் சேர்த்து எடுத்து வந்தேன் என்றான். இவன் சரியான வடிகட்டியான முட்டாளாக இருப்பான் போல என்று எண்ணி, ஆமாம் ஆமாம், அவற்றை நான் இவற்றை நான் உன்னிடம் கொடுக்கும் போது சினையாக இருந்தன. ஆகையால் தான் குட்டி போட்டுள்ளன என்று அனைத்து பாத்திரங்களையும் பெற்று கொண்டான். சில மாதங்கள் கழித்து தன் வீட்டில் விசேஷம் நடைபெற இருப்பதாகவும் அதற்கு மன்னரும் அரசு பிர பிரதிநிதிகளும் கலந்து கொள்ள இருப்பதாகவும் அதற்கு தங்கப் பாத்திரங்களும் வெள்ளிப் பாத்திரங்களும் வேண்டும் என்று கேட்டான். இவனுடைய நாணயத்தை அறிந்த சேட் பொன் மற்றும் வெள்ளி பாத்திரங்களை கொடுக்க சம்மதித்தான். கொடுக்கும் போது, இவை கர்ப்பமாக இருக்கின்றன. விரைவில் குட்டி போடும். இவற்றின் குட்டிகளையும் சேர்த்து கொண்டு வா என்றான். சரி என்று ஒப்புக்கொண்டு தங்க வெள்ளி பாத்திரங்களை தன் வீட்டுக்கு எடுத்து சென்றான். சில மாதங்கள் ஆயின. பாத்திரங்கள் திரும்ப வருவதாக காணோம். ஆகையால் சேட் நேரே தெனாலிராமனின் வீட்டுக்கு சென்றான். தெனாலிராமனை சந்தித்து, இவ்வளவு நாட்களாகியும் ஏன் பாத்திரங்களை திரும்ப கொண்டு வந்து தரவில்லை என மிக கோபமாக கேட்டான். அதற்கு தெனாலிராமன், சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீர்கள் என்று தான் தங்களை பார்க்க வரவில்லை.
பாத்திரங்கள் கர்ப்பமாக இருந்தனவா? பிரசவம் கஷ்டமாக இருந்தது. அதனால் அனைத்து பாத்திரங்களும் இறந்து விட்டன என தெரிவித்தான். இதைக் கேட்ட சேட் யாரிடம் விளையாடுகிறாய்? பாத்திரங்கள் சாகுமா? என மிக கோபமாக கேட்டான். அதற்கு தெனாலிராமன் பாத்திரங்கள் குட்டி போடும் போது அவை ஏன் இறக்காது? என்று கேட்டான். என்னுடன் வா, மன்னரிடம் முறையிடுவோம். அவரின் தீர்ப்புப்படியே நடந்து கொள்வோம் என்றதும். வேக வேகமாக அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான் சேட். இருப்பினும் தெனாலிராமன் அவனை விடாது மன்னரிடம் இழுத்துச் சென்று மக்களிடம் அநியாய வட்டி வாங்குவது பற்றி முறையிட்டான். எல்லா விவரங்களையும் கேட்டறிந்த மன்னர் பாத்திரங்கள் குட்டி போடும் என்றால் அவை பிரசவத்தின் போது ஏன் இறக்கக் கூடாது? உன் பேராசைக்கு இது ஒரு பெரும் நஷ்டமே. ஆகையால் இனிமேலாவது மக்களிடம் வட்டி வாங்காதே. நியாயமாக நடந்து கொள். என புத்திமதி கூறி அவனை அனுப்பி வைத்தார் மன்னர். தெனாலிராமன் புத்திசாலித்தனத்தை மன்னர் மனதார பாராட்டி பரிசுகள் வழங்கினார். பேராசைப்பட்டதுக்கு பெரிய நஷ்டம் ஆகிவிட்டது. எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு வைத்துக் கொண்டு நிம்மதியாக வாழ வேண்டும். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.